ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வாங்க கொழுக்கட்டை பண்ணலாம். விநாயகர் சதுர்த்தி பார்க்கலாம். அதுக்கு 2 கப்பு அரிசி மாவு, இது கடை மாவு தான் வாங்கி வச்சுருக்கேன். வீட்லேயும் ப்ரிப்பேர் பண்ணலாம். அது நான் எப்படின்னு சொல்கிறேன் உங்களுக்கு. இது வந்து இப்போ 2 கப்பு, அதாவது இந்த கப்பு, அது ஐஸ்கிரீம் கப்பெல்லாம் சாப்பிடுவோம் இல்லைங்களா, அந்த கப்பு. அதில் 2 கப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு 3/4 கப்பு வெல்லம் நல்லா உடச்சி வச்சுருக்கேன். ஏலக்காய் தூள் தேவையான அளவு ஏலக்காய் தூள். அதே மாதிரி தேங்காய் விருப்பம், நான் ஏற்கனவே தேங்காய்லாம் துருவி வச்சுருப்பேன், அதனால் நான் துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு வேக வச்சு வச்சு இந்த கடையில் வாங்கின மாவு முதல் லைட்டாக வறுக்கணும். சூடு எதுக்காக வறுக்கிறோம்னா அப்போ தான் கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக இருக்கும். வறுத்துக்கலாம் வாங்க. இப்போ வறுக்கலாம். அதாவது மாவு சூடு ஏறினா போதும், கருக விட்டுறக்கூடாது மாவை. அந்த மாவு இப்படி தொட்டிங்கன்னா அப்படி கையில் சுடணும், அவ்வளோதான். இப்போ வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் போட்டு அது முங்குற அளவு தண்ணி விட்டுக்கணும். இப்போ தண்ணி இப்போ பாருங்க, ஒரு அரை கப்பு தண்ணி தான் விட்டுருக்கேன். ஏன்னா மண் இருக்கு இல்லைங்களா, அதனால வெல்லத்தை அது ஒரு பக்கம் காய்ச்சிக்கிட்டு இருப்போம், இங்கிட்டு மாவை ஒரு பக்கம் வறுத்துட்டு இருப்போம். ரெண்டுமே ரெடி ஆயிரும் டக்குன்னு. நல்லா மாவு வறுத்துருச்சு. இப்போ பாருங்க, கலரும் மாறலை. இப்போ எடுத்து ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். இப்போ இந்த வெல்லத்தை வடிகட்டி இப்போ கொதிக்குது இல்லைங்களா, இதுக்கு வந்து பாகுப்பதம் கிடையாது. நம்ம தேங்காய் விருப்பப்பட்டு இதை வந்து சில்லி சில்லாக கட் பண்ணி போட்டுங்கிறோம். இப்போ இந்த பாத்திரத்தில் மாவை போட்டுக்கலாம். இதில் ஏலக்காய் தூள் சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன், இந்த பருப்பு சும்மா கொஞ்சம் நம்ம ஒரு பிடிச்சபடி கையில் இப்படி ஒரு பிடிச்சபடி பாசிப்பருப்பு எடுத்து வேக வைக்கணும். அதே மாதிரி ஒரு ஸ்பூன் நெய். இப்போ இதில் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சிக்கலாம். இப்போ சூடு ஆறட்டும். நம்ம அதுக்கப்புறம் கொழுக்கட்டை எப்படி பிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், சப்பாத்தி மாதிரி ரொம்ப டைட்டாக போட்டு பிசையக்கூடாது. நான் சொல்லி தந்துருக்கீங்களா சப்பாத்தி மாவு எப்படி பிசையணும், அந்த மாதிரி இது எப்படி சாஃப்டாக இருக்கும் இந்த மாதிரி பிசைஞ்சு மூடி வச்சிருங்க. மாவை காய விடாமல் மூடி வச்சிருங்க. இப்போ நம்ம அதுக்கு முன்னாடி ஒரு பாத்திரத்தில் தண்ணி, இட்லி பாத்திரத்தில் தண்ணியை காய வச்சிருவோம். இந்த மாவு ஆறுறதுக்கும் அது காயறதுக்கும் சரியாக இருக்கும். இப்போ பிசைஞ்சாச்சு. இப்போ கையில் லைட்டாக நெய் தொட்டுக்கோங்க. இப்படி கொஞ்சமாக, இது பிடி கொழுக்கட்டை தான் இல்லைங்களா, அதனால பிடிச்சி இப்படி விரல் மாதிரி பாருங்க, அப்படி இப்படி அப்படி தெரியுதுங்களா? இப்போ இதே மாதிரி தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு இல்லைங்களா? இப்போ வச்சிடலாம். வச்சுட்டு நல்லா கொதி வருது. இப்போ அந்த இலையை வச்சிடலாம். இலையும் வைக்கலாம், இல்லை துணியும் வச்சுக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான், எது வேணுமோ வச்சுக்கலாம். இப்போ இலை மேலே இப்படி ஒன்று ஒன்றா வைங்க. இப்போ எல்லாம் வச்சாச்சு பாருங்க. இதே மாதிரி ஒன்றுக்கு மேலே ஒன்றா வைக்கக்கூடாது, இப்படி தனித்தனியாக தான் வைக்கணும். இப்போ வேகட்டும். இதுவும் அதே மாதிரி ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். ஃபுல்லாக தீயை ஃபுல்லாகவே வச்சிருங்க. 10 நிமிஷம் வேகட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ வாங்க கொழுக்கட்டை வெந்துருச்சான்னு பார்க்கலாம். வெந்துருச்சு. ஒட்டலை இல்லைங்களா? வெந்துருச்சுன்னா ஒட்டாது மாவு. இப்போ கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதே அளவில் செஞ்சு பாருங்கள்.